السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்த தொடர் தஃப்சீர் வகுப்பிலே இன்றைய வகுப்பில் சூரத்துல் பக்ராவினுடைய 106 மற்றும் 107 ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். 106வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், மா நன்சஹ் மின் ஆயத்தின் அவு நுன்சிஹா நஅதி பிஹைரின் மின்ஹா அவு மிஸ்லிஹா அலம் தஅலம் அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நாம் ஏதேனும் ஒரு வசனத்தை மாற்றினால் அல்லது அதை மறக்கச் செய்தால் அதைவிட சிறந்த ஒன்றை அல்லது அது போன்ற ஒன்றை கொண்டு வருவோம். அலம் தஅலம் அன் அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றின் மீதும் பேராற்றலுடையவன் என்பதை நீ அறியவில்லையா என்று கேட்கிறார். 107வது வசனத்தில் அலம் தஅலம் அன் அல்லாஹ லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த், வானங்களினதும் பூமியினதும் ஆட்சி அதிகாரம் நிச்சயமாக அல்லாஹுக்கே உரியது என்பதை நீ அறியவில்லையா? வமா லக்கும் மின் தூனில்லாஹி மின் வலியும் வலா நசீர். அல்லாஹுவை அன்றி உங்களுக்கு எந்த பாதுகாவலனோ உதவியாளனோ யாரும் இல்லை என்பதையும் நீ அறியவில்லையா என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே கேட்கிறார். இந்த இரண்டு வசனங்களிலும் நீர் அறியவில்லையா, நீர் அறியவில்லையா என்று அல்லாஹு தாலா கேட்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து. பொதுவாக உலூமுல் குர்ஆன் உசூலுல் ஃபிக்ஹிலே ஒரு விதி இருக்கிறது. அல்லாஹு தாலா நபியை பார்த்து பேசுவது முழு உம்மத்துக்கும் உரிய விழிப்பாக இருக்கும். நபிக்காக என்று மட்டும் பிரத்தியமாக சொல்வதாக இருந்தால் அதற்குரிய விதிவிலக்கை அல்லாஹு தாலா அந்த வசனங்களிலே சொல்லுவான். உதாரணமாக 4க்கு மேல் திருமணம் முடிப்பதை பற்றி சொல்லும்போது ஹாலிசத்தல் லக்க மின் தூனில் முஃமினீன், இது ஏனைய மூமின்களுக்கு இல்லாமல் உனக்கு மட்டுமே என்று சொல்லுவார். அவ்வாறு இல்லாமல் பொதுவாக நபியை பார்த்து அல்லாஹ் பேசுவது நபிக்காக இருந்தாலும் அதனுடைய விழிப்பு ஒட்டுமொத்த உம்மத்தையும் பார்த்து பேசுவதாகவே அமையும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு வசனங்களிலும் பிரதானமாக அல்லாஹு தஆலா நஸ்ஹ் என்கிற ஒரு விஷயத்தை உணர்த்துகிறார். நஸ்ஹ் என்பது இஸ்லாமிய கலையில், அதாவது உசூலுல் ஃபிக்ஹ் அல்லது உலூமுல் குர்ஆன் என்கிற கலையில் மிக முக்கியமான ஒரு பகுதியாக காணப்படுகிறது. குர்ஆனையும் சுன்னாவையும் படிக்க வருகிற ஒருவர் இந்த நஸ்ஹ் பற்றியும் சரியாக அறிந்திருக்க வேண்டும். நஸ்ஹ் என்று சொன்னால் ஏற்கனவே அல்லாஹ்வினால் ஒரு தரப்பட்ட ஒரு சட்டம் பிறகு வரக்கூடிய ஒரு சட்டத்தின் மூலம் மாற்றப்படுவதை குறிக்கும். ஆரம்பத்தில் அல்லாஹ் ஒரு சட்டத்தை இறக்கியிருப்பான், அந்த சட்டம் பிறகு மாற்றப்படும். இதைத்தான் நஸ்ஹ் என்று சொல்வது. இந்த விஷயத்தில் யூதர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நஸ்ஹை ஏற்றுக்கொள்வதில்லை. அதுபோல ஒரு சில பிற்பட்ட காலங்களில் வந்த முஸ்லிம் சமூகத்தில் இருந்த அறிஞர்கள் சிலரும் இதை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். ஆனால் நஸ்ஹ் என்பது அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இடம்பெறக்கூடிய ஒன்று என்பது பெரும்பாலான உலமாக்கள் ஏற்றுக்கொண்ட சரியான ஒரு விஷயமாகும். இப்போ நஸ்ஹ் என்ற ஒன்று இருக்கிறது என்பதற்கு இந்த வசனம் மிக முக்கியமான, சூரத்துல் பக்ராவினுடைய 106வது வசனம் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. இதுபோல சூரத்துல் நஹ்லினுடைய 101வது வசனத்திலும் அல்லாஹு தாலா சொல்லும்போது, வைதா பத்தல்னா ஆயத்த மக்கான ஆயா, ஒரு வசனத்தை மாற்றி அதற்கு பதிலாக வேறு ஒரு வசனத்தை நாம் கொண்டு வந்தால் என்று சூரத்து நஹ்லினுடைய 101வது வசனத்திலும் இந்த நஸ்ஹை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். எனவே நஸ்ஹ் என்பது மார்க்கத்தில் உள்ள ஒன்று. குர்ஆன் சுன்னாவில் இந்த நஸ்ஹ் இடம்பெறுகிறது, இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் சரியான நிலைப்பாடாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக நஸ்ஹ் என்கிற இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் இதை அல்லாஹு தாலா பல நோக்கங்களுக்காக நமக்காக கொண்டு வரலாம். அதிலே அறிஞர்கள் இவ்வாறு சில நோக்கங்களை சொல்கிறார்கள். ஏற்கனவே வரக்கூடிய ஒரு சட்டம் பின்னால் வரக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு மாற்றப்படுவது. ஏற்கனவே வந்த சட்டம், மாற்றப்பட்ட சட்டம் மன்சூஹ் என்றும், இதை நீங்கள் தெளிவாக குறித்து வைத்து பாடமாக்கிக் கொள்ள வேண்டும். மாற்றப்பட்ட சட்டம் மன்சூஹ் என்றும், பிறகு வந்து மாற்றிய சட்டம் நாசிஹ் என்றும் பொதுவாக அழைக்கப்படும். அல்லாஹு தாலா ஏற்கனவே ஒரு சட்டத்தை தந்துவிட்டு பிறகு அந்த சட்டத்தை மாற்றுகிறான் என்றால் அதன் மூலம் அடியார்களுடைய நலவுகளை, நலன்களை அல்லாஹு தாலா கவனத்தில் கொள்கிறான். இது நஸ்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நன்மையாகும். அதே போல இந்த மார்க்கம் என்பது மக்களுடைய நிலைகளை கருத்தில் கொண்டு படிப்படியாக அவர்களுடைய மனநிலைகள், அவர்களுடைய பலம் பலவீனங்கள் என்பவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு படிப்படியாக கொண்டு வரப்படக்கூடிய ஒன்றாகும். அந்த வகையில் தான் ஆரம்பத்தில் ஒரு சட்டத்தை கொடுத்துவிட்டு பிறகு அவர்களுடைய நிலைமைகள் மாறுகிற போது இன்னும் ஒரு சட்டத்தை அல்லாஹு தாலா உருவாக்குவான். இப்போ உதாரணமாக ஆரம்ப காலத்தில் யுத்தத்தை பற்றி சொல்லுகிற போது அல்லாஹு தாலா ஈயக்கும் மின்கும் இஷ்ரூன சாபிரூன யக்லிபு மிஅத்தைன், உங்களில் 20 பேர் இருந்தால் 200 பேரை அவர்கள் மிகைப்பார்கள் என்று அல்லாஹு தாலா ஒரு சட்டம் சொன்னார். 20 பேருக்கு 200 பேர், அப்போ ஒருவருக்கு 10 பேர் என்கிற நிலை. பிறகு அல்லாஹு தாலா அந்த சட்டத்தை முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை கூடிய பிறகு மாற்றுகிறார். எப்படி மாற்றுகிறான் என்றால், ஈயக்கும் மிஅத்துன் சாபிரத்துன் யக்லிபு மிஅத்தைன், உங்களிடத்தில் 100 பேர் இருந்தால் 200 பேரை அவர்கள் எதிர்கொள்ளுவார்கள், வெற்றி கொள்வார்கள் என்று. அப்போ ஒருவருக்கு 2 பேர். அப்போ இதில் அழகாக விளங்குகிறது அடியார்களுடைய நலன்களையும் அவர்களுடைய அந்த சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு சட்டங்களை அல்லாஹு தாலா ஆக்கி கொடுக்கிறார். இப்போ ஆரம்பத்தில் முஸ்லிம்கள் குறைவாக இருந்த நேரத்தில் 10 பேர் 20 பேரை எதிர்கொள்ள, ஒருவர் 20 பேரை 10 பேரை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற சட்டத்தை கொடுத்து, பிறகு ஒரு ஆள் 2 பேரை எதிர்கொண்டால் போதும் என்கிற சட்டத்தை சொல்லித் தருகிறார். அதுபோல மதுபானம், ஆரம்பத்தில் மதுபானம் தொழுகையின் போது அருந்துவது தடை செய்யப்பட்டிருந்தது. பிறகு முற்றுமுழுதாக தடுக்கப்படுகிறது. அப்போ அதிலே மனிதனுடைய உளவியலையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹு தாலா கவனத்தில் கொள்கிறார். இப்படியாக மனிதர்களுடைய நலன்களையும் அவர்களுக்கு மார்க்கத்தை இலகுவாக்கி கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தையும் கொண்டுதான் இந்த நஸ்ஹ் என்பதை அல்லாஹு தஆலா அடியார்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதை உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நஸ்கை பொறுத்தவரையில் குர்ஆனில் உள்ள சில சட்டங்கள் குர்ஆனை கொண்டு மாற்றப்பட்டிருக்கின்றன. அதே போல குர்ஆனில் உள்ள சுன்னாவில் உள்ள சட்டங்கள் சுன்னாவை கொண்டு மாற்றப்பட்டிருக்கின்றன. குர்ஆனில் உள்ள சட்டங்கள் குர்ஆனை கொண்டு மாற்றப்பட்டிருக்கின்றன. அதாவது ஒரு இடத்துல வரும், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல, உங்களிடத்தில் இயக்கும் மின்கும் இஷ்ரூன சாபிரூன் யக்லிபு மிஅத்தைன், 20 பேர் இருந்தால் 200 பேர் என்று வந்து, பிறகு இயக்கும் மின்கும் மிஅத்துன் சாபிரத்துன் யக்லிபு மிஅத்தைன், 100 பேர் 200 பேரை என்று மாற்றப்படுகிறது. குர்ஆனில் வந்த ஒரு சட்டத்தை குர்ஆன் வசனமே வந்து மாற்றுகிறது. இது ஒரு நிலை. இன்னும் ஒன்று, ஹதீஸில் வருவதை ஹதீஸ் மாற்றுவது. ஹதீஸில் வரக்கூடிய சட்டங்களை ஹதீஸ் மாற்றும். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொன்னார்கள், குந்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர் ஃபஸூருஹா ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா. கபறுகளை பொதுவான மையவாடிகள், கட்டப்பட்ட கபறுகள் அல்ல, பட்டப்பட்ட ஜியாரங்கள் அல்ல, பொதுவாக மக்கள் அடக்கம் செய்யப்படக்கூடிய பொது மக்பராக்களை ஜியாரத் செய்வதை அல்லாஹுடைய தூதர் ஆரம்பத்தில் தடுத்துவிட்டு பிறகு சொன்னார்கள், உங்களுக்கு நான் அதை தடுத்திருந்தேன், இப்போது நீங்கள் அதை ஜியாரத் செய்யுங்கள், அது உங்களுக்கு மறுமையை நினைவூட்டும் என்று சொன்னார்கள். அப்போ தடை என்பது சுன்னாவில் வந்திருந்தது, அனுமதியும் சுன்னாவில் வருகிறது. இப்போ சுன்னாவில் வந்த ஒன்றை சுன்னா மாற்றுவது. மூன்றாவதாக குர்ஆனில் வந்த ஒன்றை சுன்னா மாற்றுமா? குர்ஆனில் வரக்கூடிய ஒன்றை சுன்னா மாற்றுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ குர்ஆனில் ஒரு சட்டம் வரும், அந்த சட்டத்தை சுன்னா மாற்றுவது இது கூடுமா இல்லையா என்பதில் அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதிலே அதிகமான அறிஞர்கள் ஆஹாதான சுன்னா, இப்போ சுன்னாவில் ஹதீஸ்களிலே முத்துவாத்திரான ஹதீஸ், ஆஹாதான ஹதீஸ் என்று இரண்டு வகை இருப்பது ஏற்கனவே பேசப்பட்டிருக்கும். அதாவது ஆஹாத் என்றால் வந்த வழி மிக உறுதியானது, 100% கன்ஃபார்மான வழியில் வருவது முத்தவாத்திர். அப்படி வராமல் ஒரு 3 பேர் ஒவ்வொரு அறிவிப்பாளர் வரிசையிலும் 2 பேர் இப்படி வருவது ஆஹாத் என்று சொல்லப்படும். முத்தவாத்திர் என்பது மிகவும் கன்ஃபார்மானது. ஆஹாத் என்பதும் கன்ஃபார்மானது தான், ஆனால் முத்தவாத்திருடைய லெவலுக்கு பலமானது அல்ல. இப்போ ஆஹாதான ஹதீஸ்களை கொண்டு குர்ஆனில் உள்ள ஒரு சட்டம் மாற்றப்பட மாட்டாது என்கிற கருத்தை பெரும்பாலான அறிஞர்கள் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமும் இல்லை. ஆஹாதான ஹதீஸ்களை கொண்டு குர்ஆனில் உள்ள ஒரு சட்டம் மாற்றப்பட்டதாக தெளிவான உதாரணங்களையும் நாம் காண முடியவில்லை. அதே நேரத்தில் முத்தவாத்திரான ஹதீஸ் குர்ஆனில் உள்ள ஒரு சட்டத்தை மாற்றும் என்கிற கருத்தை அதிகமான அறிஞர்கள், குறிப்பாக மாலிக், அபு ஹனீஃபா, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுமுல்லா போன்ற அறிஞர்கள் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்து கொஞ்சம் பலமானதாகவே இருக்கிறது என்பதை அறிஞர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள்.
அடுத்தது குர்ஆன் சுன்னாவில் உள்ள ஒரு சட்டத்தை மாற்றுவது. சுன்னாவில் ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை குர்ஆன் மாற்றுமா என்று கேட்டால் மாற்றும் என்பதை அதிகமான அறிஞர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அதே நேரத்தில் உதாரணங்களும் ஆதாரங்களும் அதற்கு இருக்கின்றன. உதாரணமாக ஆரம்பத்தில் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழக்கூடிய நிலை இருந்தது. கிப்லா பைத்துல் முகத்தஸ். இந்த பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழக்கூடிய அந்த சட்டம் குர்ஆனின் மூலம் வந்த சட்டம் கிடையாது, அது சுன்னாவின் மூலம் வந்த சட்டமாகும். அதை அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்ராவினுடைய 144வது வசனத்தை கொண்டு மாற்றுகிறார். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம் என்று சொல்லி அல்லாஹு தஆலா பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுகிற அந்த சட்டத்தை மாற்றி மஸ்ஜிதுல் ஹராம் காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும் என்கிற சட்டத்தை இந்த வசனத்தின் மூலம் தருகிறார். எனவே சுன்னாவில் வரக்கூடிய ஒரு சட்டத்தை குர்ஆன் மாற்றியிருக்கிறது. அதே போல் ஆஷூரா நோன்பு என்பது ஆரம்பத்தில் நமக்கு கடமையாக்கப்பட்டிருந்தது. இந்த ஆஷூரா நோன்பு அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரமலான் நோன்பின் மூலம் மாற்றப்படுகிறது. இப்போ ஆஷூரா, அதாவது முஹர்ரம் மாதம் 10வது நாள் நாம் நோக்கக்கூடிய இந்த நோன்பு கடமை என்கிற சட்டம் ரமலான் நோன்பின் மூலம்தான் மாற்றப்பட்டது. இப்போ ஆஷூரா கடமை என்பது சுன்னாவின் மூலம் இடம்பெற்ற ஒன்றாகும். ஆனால் ரமலான் நோன்பு கடமை என்பது குர்ஆனின் மூலம் வந்ததாகும். அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்ராவினுடைய 185வது வசனத்தில் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும், உங்களில் யார் ரமலான் மாதத்தை அடைகிறாரோ அவர் அதிலே நோன்பு பிடிக்கட்டும் என்று அல்லாஹ் இந்த சட்டத்தை இறக்கிய பிறகு ஆஷூரா நோன்பினுடைய சட்டம் மாற்றப்பட்டது. இப்போ இந்த நிலையில் சுன்னாவில் வரக்கூடிய ஒரு சட்டத்தை குர்ஆன் மாற்றும் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகும். அப்போ நான்கு விஷயங்களை இங்கே பார்த்திருக்கிறோம். ஒன்று, குர்ஆனில் வரக்கூடிய ஒரு சட்டத்தை குர்ஆன் மாற்றும், இதில் பிரச்சனை இல்லை, இது நிறைய ஆதாரங்களும் உதாரணங்களும் குர்ஆனில் இருக்கிறது. இரண்டாவதாக, சுன்னாவில் வரக்கூடிய ஒரு சட்டத்தை சுன்னா மாற்றும், இதற்கும் நிறைய ஆதாரங்களும் உதாரணங்களும் சுன்னாவிலே இருக்கிறது. மூன்றாவது, குர்ஆனில் வரக்கூடிய ஒரு சட்டத்தை சுன்னா மாற்றுமா என்று கேட்டால் ஆஹாதான சுன்னாக்கள் மாற்றாது என்கிற கருத்தை பெரும்பாலான அறிஞர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். குர்ஆனில் வரக்கூடிய ஒரு சட்டத்தை முத்தவாத்திரான சுன்னா மாற்றும் என்கிற கருத்தை பெரும்பாலான அறிஞர்கள் வைத்திருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் தெளிவான உதாரணங்கள் எதையும் குறிப்பிடவில்லை.
அடுத்ததாக நான்காவதாக சுன்னாவில் வரக்கூடிய ஒரு சட்டத்தை குர்ஆன் மாற்றும். இதுதான் பெரும்பாலான அறிஞர்களுடைய நிலைப்பாடு. இதற்கு தெளிவான ஆதாரங்களும் உதாரணங்களும் இருக்கின்றன. இவ்வாறு அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா நஸ்ஹ் என்ற ஒன்றை குர்ஆனிலும் சுன்னாவிலும் ஏற்படுத்தி இருப்பதை இந்த வசனத்திலே நமக்கு உணர்த்துகிறார். மா நன்சஹ் மின் ஆயத்தின் அவு நுன்சிஹா. நுன்சிஹா என்றால் மறக்கடிக்க செய்வது. இப்போ பொதுவாக அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், சனுகுரிஉக ஃபலா தன்சா, நாம் உனக்கு ஓதி காண்பிப்போம், நீ மறக்க மாட்டீர். ஆனால் அல்லாஹ் விரும்பி மறக்கடிக்க செய்தால் நிச்சயமாக அதிலே ஒரு ஹிக்மத் இருக்கும். அதற்கு பதிலாக அல்லாஹு தாலா கண்டிப்பாக வேறொன்றை கொண்டு வருவான். அது பற்றி உலமாக்கள் இது ரசூலுல்லாவுக்கு மறக்கடிக்கப்பட்ட வசனம் என்று எதையுமே குறிப்பிட்டதை நாம் அறியவில்லை. அல்லாஹு தாலா ஆலம். அப்போ ஒன்று பிஹைரி மின்ஹா, ஒரு வசனத்தை மாற்றினால் அதைவிட சிறந்த ஒன்றை நாம் கொண்டு வருவோம். ஒரு வசனத்தை மாற்றுகிற போது அந்த மாற்றப்பட்ட விஷயத்தை விட சிறந்த ஒன்றை கொண்டு வருவோம், அல்லது அதை போன்ற ஒன்றை கொண்டு வருவோம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இதிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா இருக்கிற ஒரு சட்டத்தை மாற்றுவான். அந்த புதிதாக வரக்கூடிய சட்டம் இருந்து மாற்றப்பட்ட மன்சூகான சட்டத்தை விட சில நேரம் சிறந்ததாக இருக்கும், சில நேரம் அதற்கு ஈக்குவலானதாக இருக்கும். உதாரணமாக கிபிலாவை மாற்றியதை சொல்லலாம். பைத்துல் முகத்தஸிலிருந்து அல்லாஹ் மாற்றி காபத்துல்லாவுக்கு மாற்றுகிறார். இப்போ இதிலே ஈக்குவாலிட்டி, அதாவது ரெண்டும் ஒரு திசையை நோக்குவது, அதாவது ஒரு திசையில் உள்ள ஒரு இடத்தை நோக்குவது என்கிற நிலையில் வருகிறது. ஒரு இடம் மக்காவில் உள்ள மஸ்ஜிதுல் ஹராம், பைத்துல் முகத்தஸில் அந்த பலஸ்தீனில் உள்ள பைத்துல் முகத்தஸ். அப்போ இது வந்து அதை போன்ற ஒன்றாக மாறுகிறது. சில நேரங்களில் மாற்றுவது சிறந்ததாக இருக்கும். உதாரணமாக அல்லாஹு தாலா நோன்பு காலங்களில் இரவு வேளைகளில் மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதை ஆரம்பத்தில் தடுத்திருந்தான். பிறகு அதனை அல்லாஹு தாலா அனுமதிக்கிறான். எப்படி? சூரத்துல் பக்ராவினுடைய 187வது வசனத்தில் உஹில்ல லக்கும் லைலத்து ஸியாமி ரஃபஸு இலா நிசாஇக்கும் என்று அது அவர்களுக்கு மாற்றப்படுகிறது. அதே போல அந்த நம்ம ஆரம்பத்தில் சொல்லி காட்டிய அந்த வசனம் 20 பேர் 200 பேரை எதிர்கொள்ள வேண்டும் என்பது 200 பேர் 100 பேரை 100 பேர் 200 பேரை எதிர்கொண்டால் போதுமானது என்ற நிலைக்கு மாற்றப்படுவது சிறந்ததாகும். இப்போ அல்லாஹு தஆலா சிறந்த ஒன்றை கொண்டு மாற்றுவான் அல்லது அதற்கு ஈக்குவலான ஒன்றை கொண்டு மாற்றுவான் என்பதை இங்கே சொல்லி காட்டுகிறார். இப்போ இந்த நஸ்கிலே நமக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக அடுத்த பகுதியிலே கேட்கிறான், அலம் தஅலம் அன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹு தஆலா எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவன் என்பதை நீ அறியவில்லையா என்று கேட்கிறான். அல்லாஹ் பேராற்றல் உள்ளவன், கதீர். இப்போ கதீர் என்கிற இந்த அல்லாஹுடைய பேர் குர்ஆனில் 45 இடங்களிலே வந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். கதீர் என்றால் பேராற்றல் உள்ளவன். இதிலே குத்ரத், ஆற்றல், சக்தி என்கிற ஒரு கருத்து சிஃபத் இருக்கிறது. இப்போ அல்லாஹு தஆலா பேராற்றல் உள்ளவன், அதிலும் அலா குல்லி ஷைஇன் கதீர் என்கிற இந்த பிரயோகத்தை மட்டும் சுமார் 30க்கு மேற்பட்ட இடங்களில் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்கிறார். இப்போ அல்லாஹு தஆலா பேராற்றல் உள்ளவன், அதுபோல காதீர், முக்ததிர் என்கிற பெயர்களும் அல்லாஹுக்கு இருக்கின்றன. இப்போ அல்லாஹு தஆலாவுடைய பேராற்றலால் அவன் விரும்பியதை செய்வான். ஃபஆலு லிமா யுரீத், அவன் விரும்பியதை செய்யக்கூடியவனாகவும் இருக்கிறான். எஃப்அலு மா யஷா, அவன் நாடியதை செய்வான். இப்போ அல்லாஹு தஆலா பேராற்றல் உள்ளவன், நாடியதை செய்யக்கூடியவனாக அவன் இருக்கிறான். எனவே அவன் இறக்கிய சட்டத்தை அவன் விரும்பினால் மாற்றுவான், விரும்பினால் மாற்றாமல் விடுவான். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் அல்லாஹு தஆலா நபியை பார்த்து கேட்கிறார். இன்னும் இதை உறுதிப்படுத்துவதற்காக 107வது வசனத்தில் அலம் தஅலம் அன்னல்லாஹ லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த், வானங்களினதும் பூமியினதும் ஆட்சி அதிகாரம் நிச்சயமாக அல்லாஹுக்குரியதே என்பதை நீ அறிய மாட்டாயா என்று அல்லாஹு தஆலா திரும்பவும் கேட்கிறார். இப்போ வானங்களுடைய பூமியினுடைய முழு அதிகாரமும் அல்லாஹுக்குரியது. இப்போ இதில் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இப்போ அல்லாஹு தஆலா நாடியதை செய்வான். அவன் குன் என்றால் எல்லாம் நடக்கும். மேலும் இந்த வசனங்களை படிக்கிற போது நமக்கு விரக்தி இல்லாத தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒரு மனநிலை உருவாக வேண்டும். இந்த வசனங்கள் உருவாக்க வேண்டும். ஏனென்றால் நாம் சில நேரங்களில் யாருக்காவது பயப்படுவோம். அது பல கோணங்களில் இருக்கும். அந்த பயம் நோயுடைய விஷயத்தில் இருக்கலாம், அல்லது எதிரியுடைய விஷயத்தில் இருக்கலாம், அல்லது ரிஸ்குடைய விஷயத்தில் இருக்கலாம், அல்லது கல்வியுடைய விஷயத்தில் இருக்கலாம். நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகம் அல்லாஹுக்கு சொந்தமானது. இந்த உலகத்தில் உண்மையான ஆட்சியாளன் அல்லாஹ் தான்.
அல்லாஹுவை தாண்டி இந்த உலகத்தில் யாரும் எதையும் செய்ய முடியாது. எனவே அல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர், லஹு முல்கு சமாவாதி வல் அர்த் என்கிற இந்த வசனங்கள் படிக்கப்படும் போது நிச்சயமாக ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் தன்னம்பிக்கை வளர்க்கப்பட வேண்டும். விரக்தி நிலையிலிருந்து ஒரு முஃமின் விடுபட வேண்டும். பயமில்லாமல் துணிச்சலோடு இந்த உலகத்தில் வாழக்கூடிய தைரியம் அவனுக்கு வர வேண்டும். அப்படி இல்லைன்னால் இந்த வசனங்களை அவன் சரியாக புரியவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இன்னும் ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் தொடர்ந்து கேட்கிறான். வமா லக்கும் மின் தூனில்லாஹி மின் வலியும் வலா நசீர். அல்லாஹுவை தவிர உங்களுக்கு பாதுகாவலர்கள் யாரும் இல்லை, உதவியாளர்கள் யாரும் இல்லை. இப்போ உண்மையான வலி மூமின்களுக்கு அல்லாஹ் தான். உண்மையான நசீர், வலி என்றால் பாதுகாவலன், நசீர் என்று சொன்னால் உதவியாளர். அப்போ உண்மையிலே அல்லாஹ் தான் உண்மையான பாதுகாவலனாகவும் உண்மையான உதவியாளனாகவும் இருக்கிறான். இது நம்முடைய ஈமான் சார்ந்த, அகீதா சார்ந்த ஒரு விஷயமாகும். எனவே நாம் அல்லாஹ் ஒருவன் மீது மட்டுமே தவக்குல் வைக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவனிடம் மட்டுமே நாம் உதவி தேட வேண்டும். அவனை நோக்கி மாத்திரமே நம்முடைய கரங்கள் உயர்த்தப்பட வேண்டும். அல்லாஹுடைய படைப்புகள் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவை எந்த பண்பையும் பெறமாட்டாது. அல்லாஹுடைய எந்த ஒரு சிஃபத்தும் அவனுக்கு பூரணமாக இருக்கிற நிலையில் அடியார்களுக்கு வராது. நாம் உதவி செய்யலாம், ஆனால் நம்முடைய உதவி பலவீனமானது, ஒரு லிமிட்டோடு உள்ளதுதான். நாம் பாதுகாப்பு கொடுக்கலாம், அந்த பாதுகாப்பு என்பது ஒரு லிமிட்டோடு தான் இருக்கும். ஆனால் அல்லாஹுடைய உதவி, அல்லாஹுடைய பாதுகாப்பு, அல்லாஹுடைய ஆற்றல், அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹுடைய ஆட்சி அதிகாரம் என்பது பூரணத்துவமானது. எனவே அல்லாஹுவை அல்லாவாக நாம் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் உண்மையிலேயே ஹாப்பியாக வாழ முடியும். எவ்வளவு சோதனைகளுக்கும் எவ்வளவு சவால்களுக்கும் எவ்வளவு பிரச்சனைகளுக்கும் மத்தியில் நிம்மதியாக அமைதியாக வாழ முடியும். அதே நேரத்தில் அல்லாஹுவை சரியாக புரிகிற போதுதான் நாம் அல்லாஹுக்கு இணை வைக்காமல் தௌஹீதை சரியாக பின்பற்ற முடியும். எனவே இந்த இரண்டு வசனங்களிலும் அல்லாஹு தஆலா நமக்கு நசுஹ் என்கிற அந்த சட்டத்தை, நாசிஹ் மன்சுகை பற்றி சொல்லுகிற அதே நேரத்தில் அல்லாஹுடைய வல்லமையை பற்றி, அவனுடைய பேராற்றலை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே உண்மையிலேயே இந்த இரண்டு வசனங்களும் நாம் திரும்ப திரும்ப படித்து நம்முடைய இல்மையும் அதன் வழியில் வரக்கூடிய ஈமானையும் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டிய, அதிகரித்து கொள்ள வேண்டிய வசனங்களாக காணப்படுகின்றன. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனங்களை சரியான முறையில் விளங்கி அதை ஈமான் கொண்டு அதன் அடிப்படையில் செயற்படுவதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.